ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில் இருக்கிற பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். என்னங்க மறுபடியும் பீச் வீடியோவே போட போறோமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பெசன்ட் நகர் பக்கமா கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ அது விஷயமா நாங்கள் வந்தோம். அப்படியே சரி பக்கத்துல பீச் இருக்கிறதுனால நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வந்து எங்கே போக போகிறோம்? பெசன்ட் நகருக்குள்ள போக போகிறோம், அதாவது பீச்சுக்கு போக போகிறோம்.
வாங்க வாங்க.
ஓகே, சாம் வந்து புதுசாக ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா?
ஆமா
புதுசாக ஒரு கேப் ஒன்று போட்டிருக்காரு.
ஆமா, டேட் ஆல்சோ போட்டிருக்காங்க. டேட்
அப்புறமா என்னன்னா சாம் வந்து புதுசாக ஒரு மைக் ஒன்று மாட்டிருக்கிறாரு பார்த்தீங்களா?
எஸ், நம்ம சேனலுக்காக வாங்கியிருக்கோம்.
டிஜிடெக் மைக் இது, புதுசாக வாங்கியிருக்கிற மைக் இது. அடுத்தடுத்து காட்டுறேன்.
அப்புறம் நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும் நண்பர்களே, நம்ம சேனல் 200 ரீச் பண்ண போது.
200வது சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போறாங்க.
எஸ் எஸ் ஓகே,
ஓகே, இப்போ இங்கே பெசன்ட் நகருக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துடலாம்.
வாங்க போய் பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி இங்க ஒரு ஈகிள் ஒன்று இருக்கிறத பாக்குறோம்.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை பேசணும். எஸ், இது நான் வளர்க்குற ஈகிள் தான் கைஸ், தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
சூப்பரா இருக்கு இந்த ஈகிள் பாக்குறதுக்கு.
நான் வந்தோடனே பாருங்க சாப்பாடு போட்டுன்னு வாயை திறந்துச்சு.
ஆக்சுவலி நம்ம ஐசிஎஃப்ல பார்த்த மாதிரியே ஒரு மெட்டலை வச்சு செஞ்சிருக்கிற ஒரு ஈகிள் தான் இது. பேஸ்மெண்ட்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. ஓகே,
ஆனா இது கொஞ்சம் கால் வந்துட்டு கொஞ்சம் அவ்வளோவா நடக்க முடியாது கைஸ், அதனால இது கொஞ்சம் இப்படி இருக்கும் பாவம். அது வந்துட்டு இந்த இடத்துல எல்லாம் டாய்லெட் போச்சுன்னா அது கொஞ்சம் அழுக்காயிரும் அந்த இடம்.
அப்படியா?
அதனால நான் தான் சொல்லி வைக்க சொன்னேன்.
Wow, super super.
ஒரு ப்ராப்ளம் இருக்கு கைஸ், இதுக்கு இந்த இடத்துல அடிபட்டுரும். ஆமா
Okay,
Sam vs world episode 3 part 1ல நீங்க ஹெலிகாப்டர்ல இருந்து மூஞ்சி கழுவுறதுக்காக குனியும் போது உங்க பட்டாக்ஸ்ல வந்து அடிச்சு உங்களை கீழே தள்ளி விட்டுச்சு. அந்த ஈகிளா இருக்குமோ இது?
இருந்தாலும் இருக்கும்.
அது பார்க்கறதுக்கே ஆமா நாய்க்குட்டி, அதை போய் பார்த்துட்டு வரலாம்.
அது ஒரு நாய்க்குட்டியோட இருக்காங்க. வாங்க நம்ம அதை போய் பார்ப்போம்.
உண்மையிலே அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலா இருக்கு.
அது கூட என் நாய் தான் தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
ஓ, உங்களுடைய நாய் மாதிரியே வச்சிருக்காங்களா?
Yes yes.
Super super சூப்பரா இருக்கு. Very good. ஆமா, சாம் வளர்க்குற நாய்க்குட்டி மாதிரியே இருக்கு.
ஓகே வாங்க.
ஓ சூப்பர்.
நாய்க்குட்டி அது கொஞ்சம் ஜாலி, அது அங்க இருக்குது, அதனால நம்ம அங்க போவோம்.
எப்படி சாம் ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ரொம்ப ஜாலியாக ஃபீல் பண்றீங்க.
இன்னொன்னு என்னன்னா, யூடியூபர் ஆனதுனால இந்த மாதிரி கேமரா எடுத்துட்டு எங்க போனாலும் அப்படியே எதுவுமே வெக்கமாவே இல்லை.
வெக்கமா இருக்கா?
இல்ல இல்ல,
ஓ, வெக்கம் இல்லைன்றீங்களா?
எஸ் எஸ்,
ஓ சூப்பர் சூப்பர். ஏன்னா நம்மலாம் வந்து யூடியூபர் அப்படிங்கிறதுனால இந்த ஃபீலிங்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்ல வரீங்களோ?
இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம்.
ஆமா ஆமா.
கைஸ் இந்த இடத்துல பார்த்து வாங்க, வலிக்கிச்சு.
நீங்க பெசன்ட் நகருக்குள்ள என்ட்ராகி உள்ள வரும்போது, பீச்சுக்கு வரும்போது, இந்த டைல்ஸ்ல வரும்போது கொஞ்சம் கவனமா வாங்க, ஸ்லிப் ஆகுது அது.
பேர்கில்ஸோட அனுபவத்துல சொல்றேன்.
ஆமா, பேர் கிரில்ஸோட அனுபவத்துல அவர் சொல்றாரு.
எஸ், இன்னும் நைட் ஆயிடுச்சுன்னா நல்லா கூட்டமாயிரும்.
ஓகே, இன்னும் நிறைய கடைகள் இருக்கும்.
நான் வந்துட்டு கவுபாயா மாறிட்டேன்.
வாவ், கௌபயா மாட்டீங்களா? Super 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 sir.
இந்த வீடியோ பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது.
இந்த கேம் விளையாடுவோமா?
எந்த கேம்?
இந்த பாட்டில்.
ஆக்சுவலி இங்கே வந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு கடைகள் இருக்கு. நீங்க எந்த கடையில் வேணாலும் பொருட்கள் வாங்கிக்கலாம்.
அப்ப
ரேட்டெல்லாம் எங்களுக்கு தெரியல.
நாங்க இனிமேதான்
ஆமாம், இனிமேல் தான் நாங்கள் கேட்போம். கேட்டுட்டு நாங்கள் இது பண்ணுவோம்.
இது
சாம் வந்து ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்குறாரு. ஓகே, இது வந்து கேம்ஸுங்களாண்ணா?
ஆமாம் சார், ரிங் கேம் 10 சான்ஸ் தருவோம். எந்த பொருளை போறீங்களோ அந்த பொருளை எடுத்துக்கலாம்.
அப்படிங்களா?
ட்ரை பண்றீங்களா?
சூப்பர் அண்ணா. ஓகேண்ணா, ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து சாம் வந்து இதை ட்ரை பண்ண போறாங்க. சாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு.
போகுது கைஸ். கஷ்டம் தாங்க.
Okay, no problem.
Okay, இப்போ சாம் வந்து பக்கெட் கேம் விளையாடுறதுக்காக போகிறாரு. அந்த பக்கெட் கேமில் என்ன இருக்குன்னா, பால் போட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பிட்ட அளவு பக்கெட்டில் பால் போட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த கிஃப்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். besent nagar பீச்சுக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆனதுமே லெஃப்ட் சைடில் 2-3 கடைகளை தாண்டி வந்ததுமே இருக்கிற ஒரு கடை தான் இது. கண்டிப்பாக இதுவும் பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற இந்த 5 பாலையும் எடுத்து அங்கே இருக்கிற 9 பக்கெட்டுக்குள்ளேயும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு பால் வந்து ஒரு பக்கெட்டுக்குள்ளே மாத்திரம் வீசணும். அப்படி நீங்கள் எத்தனை பால் வீசுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அங்கே இருக்குது. மேலே இருக்கிற ரோல் வந்து அப்படியே கீழே வந்து திருப்பி இங்கே இருக்கிற இதுலேயும் உங்களுக்கு அந்த ரோ கிடைக்கும். ஸோ இந்த நீங்கள் எத்தனை பால் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். ஓகே, மிஸ் ஆயிடுச்சு. Okay, no problem. ஓ,
சாம் வந்து இப்போ என்ன பண்ணார் அப்படின்னா 2 கேம் விளாண்டுருக்கிறாரு. ஸோ 2 கேம் விளையாண்டு முடிச்சுட்டு மூணாவது என்ன கேம் விளையாடலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாம் என்ன விளையாட போறாரு அப்படின்னு சொன்னா இங்கேருந்து த்ரோ பண்ணி எல்லா கிளாஸையும் கீழே தள்ள போறாரு.
சரி தீட்டா.
Okay, okay,
ஐயோ, சரி சரி, ஒரு first.
no problem. Next. Oh super super super.
Okay sir.
அவர் த்ரோ பண்றதுல ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறாரு.
என்ன
இல்லை இல்லை, எல்லாமே அப்படியே இருக்கும். மாற்றி.
லாஸ்ட் ஒரு பால் தான் பேசிருக்கு.
ஓகே,
ஏய், ஐயோ,
ஓ சூப்பர் சூப்பர். இது வரைக்கும் ட்ரை பண்ணீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்குங்க.
எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்புடன் நான் உங்கள் wings of Joseph Bala, wings of Joseph Sam. Okay, இப்போ நீங்கள் வந்து பீச் கிட்ட வந்துட்டீங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பஞ்சு மிட்டாய் கடை, அப்புறமா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக மெரினா பீச்சை விட இது ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் இருக்கும். உண்மையிலே அப்படி தான் இருக்குது. ஜஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. சாம் எப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு கேட்பேன். ஹாய் சாம், மெரினா பீச்சுக்கு வந்துட்டீங்க,
நல்லா இருக்கு கைஸ். மெரினா இல்ல, பெசன்ட் நகர்.
besent nagar பீச்சுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எல்லாம் பீச் தாங்க.
எல்லாமே பீச்சு தான், எதுவும் வித்தியாசம் இல்லை, அப்படிதானே? Okay okay, super super super. Okay, இங்கேயும் கூட்டம் நிறைய பேர் இருக்காங்கல்ல மெரினா பீச்சு மாதிரி.
சரி வாங்க, போயிடலாம்.
ஓகே, அப்புறம் நீங்கள் கடலில் போய் கால் நனைக்க போவீங்க எப்பவுமே?
இல்லை, கால் நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, செருப்பெல்லாம் ஈரமயம், அப்புறம் கால் ஒட்டும், அதனால வேண்டாம்.
ஆ, ஓ அதனால
அப்புறமா கால் நினைச்சேன்னா குளிக்கணும்னு ஆர்வமா இருக்கும்.
அப்புறம் நம்ம தலையணை ரிவர்ல போய் நீங்க பேண்டோட குளிச்ச மாதிரி இங்கே குளிக்க வேண்டியதா போயிடும், அப்படிதானே?
Yes yes.
இந்த இடம் தான் வந்து பெசன்ட் நகரில் இருக்கிற மாதா கோவில். ரொம்ப ஃபேமஸான ஒரு மாதா கோவில் இது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த பீச். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாருமே பீச்சில் இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க.
கைஸ், நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ வரும்போது நம்ம சேனல் 200 ரீச் பண்ணிடுவோம்.
ஆமாங்க, இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது கண்டிப்பாக நாங்கள் 200 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருப்போம் நம்புறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் செந்நிலவாக மனம் குளிர வைக்கும் சூரியனை மதிய வேளையில் மட்டும் அக்கினி நெருப்பாக வந்து மக்களை வாட்டி வதைப்பது ஏனோ? நண்பர்களே, இன்றைய பொழுது முடிந்து விட்டதென்று ஒருபோதும் கலக்கம் வேண்டாம். நாளைய பொழுது நலமுடன் விடியும் என்பதை மனதில் வைத்திருந்து நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இக்கவிதையை எழுதி இயற்றியது உங்கள் wings of Joseph Bala. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோ வழியாக சந்திக்கிறேன். நான் உங்கள் wings of Joseph Bala.
நான் உங்கள் wings of Joseph Sam.
நன்றி நேயர்களே.